Salem மாவட்டம் தலைவாசல் அருகே கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொள்ள ஸ்கேன் செய்த இருவர் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் அரவிந்த் வழங்க கேட்கலாம். அரவிந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தருமபுரி மற்றும் சேலம் மாவட்ட பகுதிகளில் அதிக அளவில் வாடகைக்கு வீடு எடுத்து கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்று கள்ளத்தனமாக 10வது 12ஆம் வகுப்பு படித்த இளைஞர்கள் ஸ்கேன் செய்து வருவதாக தொடர்ந்து புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து இந்த சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே மலிவிழுந்தான் வடக்கு புதூர் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து கருவில் இருக்கும் பாலினம் குறித்து ஸ்கேன் செய்த மணிவண்ணன், பிரசாந்த் ஆகிய இருவரை தருமபுரி மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரகப் பணி இணை இயக்குநர் சாந்தி பிடித்து தலைவாசல் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். மேலும் அவர்களிடமிருந்து 20,000 ரொக்கம், ஸ்கேன் செய்யப்பட்ட மிஷின் உட்பட்ட பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அரவிந்த்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.